புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
அதிகரிச்சுட்டு வரக்கூடிய மது பழக்கம் இந்த சமூகத்துல ஏற்படுத்திட்டு வரக்கூடிய நாசங்கள் ஏராளம். இதனால பாழா போன குடும்பங்களும் ஏராளம். மது அது குடிப்பவங்களை மட்டும் இல்லாம ஒரு குடும்பத்தையே எப்படி சீரழிக்குதுன்றதுக்கு உதாரணமா மது அருந்திட்டு மனைவிய கொடுமைப்படுத்தி வந்த நபரை மனைவியும் மாமியாரும் சேர்ந்து கொலை செஞ்சுட்டு தற்கொலை அப்படின்னு ஒரு நாடகமாடிய சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
thiruvannamalai மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த இடையங்குளத்தூர் கிராமம் ரோட்டு தெருவை சேர்ந்தவர் செல்லப்பாண்டி மகன் விஜய். லாரி ஓட்டுநரான இவர் அதே ஊரை சேர்ந்த ஷர்மிளா என்பவரை கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் மிகவும் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த வாழ்க்கையை மதுவும் சந்தேக புத்தியும் சிறுக சிறுக சீரழித்து வந்துள்ளது. விஜய் லாரி டிரைவர் என்பதால் வேலைக்கு சென்றால் பதினைந்து நாட்கள் கழித்துதான் மீண்டும் வீட்டுக்கு வருவது வழக்கமாக இருந்து வந்துள்ளது. அப்போது அக்கம் பக்கத்தினர் ஷர்மிளாவின் நடத்தையை பற்றி பல்வேறு விதமாக பேசியுள்ளனர். இதனை கேட்டு சந்தேகத்தில் மனைவி ஷர்மிளாவை விஜய் அடித்து உதைத்து வந்துள்ளார். மேலும் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் மது அருந்திவிட்டு வந்து அடித்து துன்புறுத்தி வந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த வாரத்தில் விஜய் மனைவி ஷர்மிளா வேறு ஒருவருடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படம் பார்த்து அதிர்ச்சியடைந்து மனைவியிடம் சண்டை போட்டதாக கூறப்படுகிறது. அப்போது ஷர்மிளாவின் அம்மா ராணி ஃபாத்திமாவும் உடனிருந்த நிலையில் மதுபோதையில் விஜய் ஷர்மிளாவை அடித்து துன்புறுத்தியதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து அங்கிருந்த இரும்பு கம்பியை எடுத்து விஜயை தாக்கியுள்ளார். இதில் விஜய்க்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதை அடுத்து மனைவியும் மாமியாரும் சேர்ந்து விஜய் கழுத்தில் கயிற்றை மாட்டி அருகிலிருந்த ஜன்னலில் இழுத்து மாட்டியுள்ளனர். பின்னர் விஜய் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக நாடகமாடியுள்ளனர். இதையடுத்து அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் இது குறித்து சேத்துப்பட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போளூர் டிஎஸ்பி மனோகரன் விஜயின் பிரேதத்தை கைப்பற்றி thiruvannamalai அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார்.
அப்போது பிரேத பரிசோதனையில் விஜயை அடித்து கொன்றது தெரியவந்ததை அடுத்து மனைவி ஷர்மிளா மற்றும் மாமியார் ராணி ஃபாத்திமா ஆகிய இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் இச்சம்பவம் இடையங்குளத்தூர் கிராமத்தில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
சமுதாயத்துல இன்னைக்கு தமிழகத்த பொறுத்தவரைக்கும் குற்ற செயல்களும், கொலை போன்ற சம்பவங்களும், கள்ளக்காதல்கள் அல்லது உறவு மீறிய அ நட்புகள், உறவு மீறிய விஷயங்கள், கொலைகள், கணவன் மனைவி, மாமியார் மருமகள், அதனைத் தொடர்ந்து இளைஞர்கள் உள்ள போட்டி, பொறாமை, போதை பழக்கம் அத்தனைக்கும் மூல காரணம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, மது பழக்கம் தான். தமிழகத்த பொறுத்தவரைக்கும் குடி நிறுத்துகின்ற விஷயத்தை அரசு கையில் எடுக்காத வரை இளைஞர் சமுதாயம் அழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு சமுதாயமோ, ஒரு நாடோ வளர்ச்சி பெற வேண்டும் என்றால், அதில் இருக்கின்ற இளைஞர்களின் மக்களினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட வேண்டும். அப்பதான் வந்துட்டு உங்களுக்கு அந்த நாடு வளர்ச்சி அடையும். அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். தமிழகத்த பொறுத்தவரைக்கும் எல்லா இடத்துலயும் குடி இருக்கிறதுனால, இந்த குடியோட மது பழக்கத்தினால மது பழக்கம், போதை வஸ்துக்கள் எங்கேயுமே தமிழகம் முழுக்க போதை நாடாக, போதை மாநிலமாக மாறி இருக்குன்னு பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பல எடுத்துக்காட்டுகள், பல உதாரணங்கள், பல அ வ சிறுவர்கள், இளைஞர்கள் எல்லோரும் அதனுடைய ஆட்பட்டு அவங்க அத்தனை பேருமே குற்ற செயல்களை செஞ்சு ஜெயிலுக்கு போயிருக்காங்க. பல சிறார் செயல்கள் இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. சிறுவர்கள் முதல். அதுக்கு முத்தாய்ப்பா, அதுக்கு இந்த அது வந்து அதுக்கு ஒரு பெரிய உதாரணமா இருக்குது இந்த மாதிரியான ஒரு விஷயம். மனைவியும் தன்னுடைய அம்மாவுமே உடந்தையா இருந்து, மனைவி, மாமியார் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புருஷன கொன்னுட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டா, அந்த குடிப்பழக்கம். குடிப்பழக்கத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகள். இப்போ ஒரு குடிப்பழக்கங்கிறது ஒரு குடும்பத்த அழிக்குது. குடும்பத்த மட்டுமா அழிச்சிருக்குது, தமிழ்நாட்டில இருக்க முக்கால்வாசி பேருக்கு உண்டான வாழ்வாதாரம், வாழ்வியலே அழிச்சிருக்குது கு குடிப்பழக்கம். இந்த அரசு அல்லது அரசியல்வாதிகள் திருந்துகின்ற வரையில் தமிழகம் எப்பொழுது திருந்தப் போகின்றது என்பதையோ, அல்லது தமிழக இளைஞர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கப் போகின்றது மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் மக்கள் தான் திருந்த வேண்டும். ஆட்சியாளர்களோ, அரசியல்வாதிகளோ திருந்துவதற்கு முன்பு மக்கள் திருந்த வேண்டும். தனது குடும்பத்தில் இருப்பவர்களை திருத்த வேண்டும். எனவே இந்த அரசு முன்வந்து வருங்கால இந் இளைஞர்களை, இந்த தமிழகத்தை காக்க வேண்டும் என்றால் ஒழுங்கான முறையிலே குடிப்பழக்கத்தை, மது போதையை, குறிப்பாக மதுபான கூடங்களை, டாஸ்மாக்குகளை ஒழிக்க வேண்டும்.
இன்னைக்கு சமூகத்தை சீரழிப்பதில் முக்கிய பங்காற்றி வருவது மது உட்பட போதை பழக்கம்தான்னு சொன்னா அது மிகையாகாது. இதனால பல குடும்பங்கள் சீரழிஞ்சு வருவது வேதனையான ஒண்ணுதான். அதே சமயத்துல இது போன்ற சிக்கல்ல இருக்கக்கூடிய பல குடும்ப பெண்கள் சரியான வழிகாட்டுதல் படி தீர்வு காண வேணுமே தவிர இது போன்ற செயல்களை செஞ்சு வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளக்கூடாது என்பதையே இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தது.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.